இந்த வீடு நமக்கு சொந்தமில்ல பாடுடா சின்ன தம்பி அதனால நமக்கு துன்பம் ஆடுடா ஆடுட சின்ன தம்பி உள்ளவங்க எத்தனையோ வந்து வந்து போனாங்க சந்தையில வெள்ளாட்டு மந்தையை போலானாங்க இந்த வீடு நமக்கு இந்த வீடு நமக்கு சொந்தமில்ல பாடுடா சின்ன தம்பி அதனாலே நமக்கு துன்பம் இல்லேன் சின்ன தம்பி என்னாலும் நல்லவர்க்கு ஏழைகளின் மனம் தாண்டா பொன்னான வீடாகும் அதற்கு ஏது ஈடாகும் உண்டான செல்வம் எல்லாம் அன்றாடம் வரும் போகும் உராரின் வாழ்த்துகள் தான் நிலைத்திருக்கும் பொருளாகும் உன்னால முடிந்தவரை பிறருக்காக உழைத்திடு இல்லாத வறியவர்க்கு ஏன்றவரை உதவிடு கண்ணீரை கண்டவுடன் கை வீரலால் துடைத்திடு உன் பேரை சரித்திரத்தில் மனிதன் என்று பொறித்திடு இன்னொருவன் வாழ ஒரு ஏணியை போல் மாறு உள்ளமுள்ள உன்னை இங்கு வெள்ளுறவன் யாரு மண்ணில் வாழும் மக்கள் நெஞ்சில் நிற்கும் முந்தன் பேரு இந்த வீடு நமக்கு சொந்தமில்லே பாடுடா சின்ன தம்பி அதனாலே நமக்கு சொந்தமில்லே ஆடுடா சின்ன தம்பி ஓயாமல் நீ உழைத்து உன்னுழைப்பில் நீ பிழைத்து உப்பான கூழ் கூச்சி உண்டால் என்ன போதாதா முன்னாடி வேர்வையிலே முக்கொழிக்கும் பேர்களுக்கு பின்னாடி காலம் ஒன்று பொன்னை போல வாராதா கை நமக்கு அமைக்கிருக்கு கவலை என்ன கூறடா வராத வாழ்க்கையெல்லாம் வாசல் வரும் பாரடா குப்பத்தில் நீ இருந்தால் குறைச்சல் என்று ஆகுமா தென்பாண்டி பாண்டி தென்றல் உன்னை தீண்டாமலே போகுமா சுற்றம் என்று கூடும் ஏழை மக்கள் துன்பம் தீரும் குற்றம் செய்த பேரே கண்டு அஞ்சாமல் தான் மோது உண்மை என்று வெல்லும் என்று சத்தம் போட்டு பாடு இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை பாடுடா சின்ன தம்பி அதனாலே நமக்கு துன்பமில்லை ஆடுடா சின்ன தம்பி